எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீர்மோர் எப்படி செய்யலாங்கிறத பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். மோர் குடிக்கிறனால உடலில் ஆரோக்கியம் பெருகும். ரெண்டாவது உடல் வந்து வறட்சி அடையாமல் இருக்கும். சரியா? இனி மோ நீர்மோர் எப்படி செய்யறங்கிறத சொல்கிறேன். தயிர் ஒரு கப் எடுத்துக்கங்க. டம்ளர் ஒரு ட ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி எடுத்துக்கங்க, இல்லை ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்துக்கங்க. உப்பு தேவையான அளவு, மிளகு வந்து ரெண்டுலேருந்து ஒரு மூணு நாலு எடுத்துக்கங்க. ஜீரகம் அரை டீஸ்பூனு, இஞ்சி ஒரு சின்ன பிஞ்ச் எடுத்துக்கங்க. அடுத்ததாக கருவேப்பிலை ஒரு ஏழு எட்டு கருவேப்பிலை எடுத்துக்கங்க. சரிங்களா? அடுத்ததாக கொத்தமல்லி சிறிதளவு நல்லா ஃபைனாக சாப் பண்ணிங்க. பச்சை மிளகாய் ஒன்று பொடியாக நறுக்கியது, அவ்வளோதான். இது எப்படி செய்யலான்னு பார்த்தோம்னா, மிக்சியில் மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி இது போட்டு நல்லா அரைச்சிக்குங்க. அரைச்சிட்டு அரைச்சி தனியாக எடுத்து வச்சுட்டு, தயிர் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் அதையும் அந்த மிக்சிலேயே போட்டு ஒரு ஒரு ரவுண்டு ஒரு சின்ன ரவுண்டு விட்ருங்க. எடுத்துட்டு அப்புறம் இந்த தயிரையும் அந்த நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மிளகு ஜீரகம் அந்த மிக்ஸையும் ஒன்றா கலக்கிட்டு தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிடுங்க. கலக்கிட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு குடிங்க. வேணும்னா ஃப்ரிட்ஜில் வச்சும் குடிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்காமல் குடிக்கிறது தான் உடலுக்கு ரொம்ப நல்லது. ஓகேவா? ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா இனி ரெகுலராக நீங்களே செஞ்சு அதை குடிச்சு பார்ப்பீங்க. ஓகேங்களா? அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது வெயில் காலத்துக்கு ரொம்ப பெஸ்ட்டான பானம்னு கூட சொல்லலாம். ஓகேவா? இந்த நீர்மோரை நீங்களே செஞ்சு வீட்டில் குடிங்க. வேணுங்கிறவ தா வேணுங்கிறவங்க தாளிச்சுக்கும் குடிக்கலாம் மோரை. ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம கீழே சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.